ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் VK surprise. நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், எங்களுடைய ரெண்டு மிக்கி வந்து நாங்கள் இன்றைக்கி ஃபயர் சர்ப்ரைஸ் ஈவெண்ட் செய்ய போகிறோம். இன்றைக்கி அன்பான அனைவருக்கும் வந்து நாங்கள் இதயம் கனிந்த காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன மிக்கி மாமா? காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நான் இன்றைக்கி வந்து சர்ப்ரைஸ் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் வந்து புதூரில் வந்து அன்பு மனைவி வந்து தங்களுடைய காதல் தினத்தையும் அவருடைய பிறந்த நாளையும் செலிப்ரேட் பண்ணட்டாமனு சொல்லி, காதல் என்ற பிறந்த நாளையும் செலிப்ரேட் பண்ணட்டாமனு சொல்லி எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். ஸோ நாங்கள் ரெண்டு மிக்கி வச்சு ஃபயர் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து எங்கள் வீடியோஸ் பாருங்க, என்ன நடக்க போகணும்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி எங்கள் ஃபேஸ்புக் பேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ண சொன்னால் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. எங்கள் யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பெல் பட்டன் என்ன செய்யணும் மிக்கியமா? கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ரைட், ஓகே, வாங்க தரமான வீடியோஸை சந்திப்போம்.
Blue Star Creations.
உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை. தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன்.
Blue Star Creations.
Hello, வணக்கம் எல்லாருக்கும். இதுல வந்து மிக்கி மாமாவோட டான்ஸ் ஆடக்கூடியவங்க யார் யார் இருக்கிறீங்க? சிரிக்கிறவங்க எல்லாரும் டான்ஸ் ஆடலாம். யார் யார் சிரிக்கிறாங்க பாப்பா? அக்கா சிரிக்கிறா. அக்கா டான்ஸ் ஆடுறீங்களா மிக்கி மாமாவோட? மிக்கி மாமா, நீங்க பர்த்டே யாருன்னு தான் யோசிக்கிறீங்களா? நீங்களே கண்டுபிடிங்க பாப்போம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? எப்படி வேலை? ஓகே, பர்த்டே டான்ஸர் கூட போவேனே. ஓகே.
ஓகே விக்கி மாமா, இப்ப எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க, பர்த்டே வந்து டான்ஸ் ஆடலன்னு நினைக்கிறேன் நான். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். வணக்கம். டான்ஸ் ஆடுவானுங்கண்ணா. ஏன்னா கஷ்டமா இருக்கா? கஷ்டமா இருக்கா? ஒரு சின்ன டான்ஸ் ஆடுவோம் விக்கி மாமா, சரியா? சாரி .com ஓகேயா? அண்ணா வணக்கம். வணக்கம். எப்படி உடம்பெல்லாம் ஓகேவா? பெர்ஃபெக்ட்டா ஹாப்பியா இருக்கிறீங்களா இன்னைக்கு? ஓகேனா நாங்கள் விகே சர்ப்ரைஸ்ல வந்திருக்கிறோம். எங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்களா? எங்களை பார்த்த மாதிரி இருக்காங்க எங்கேயாச்சும்? நம்மளோட கடைக்கு தானேடா வார நீங்க திடீர்னு ஒரு கேள்வி ஒன்று. ஓகே அனோஜனா, இன்னைக்கு அனோஜனாக்கு எத்தனை வயசு பிறந்த நாள்? 31 வயசு ஆயிட்டேன்னா இப்போதான் நீ வாழும் பழும் பிள்ளைகள் என்ன. ஓகே அனோஜனாக்கு விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய இதயம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக விஷ் பண்ணிட்டீங்களோ? ஓகே, உங்களை விஷ் பண்ணுறதுக்கு டீம் வந்திருக்கிறாங்க பார்த்தீங்க தானே? ஓகே ஓகே, thank you சொல்லல அனோஜனா. உடம்பு சரி. ஓகே, நாங்கள் அனோஜனா கஷ்டப்படுத்த விரும்புகிறேன். அனோஜனா அழகான கேக் கொண்டு தந்திருக்காங்க. முக்கியமாக அதை கொடுங்க அப்படி. ஓகே, அனோஜனாக்கு மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் கஷ்டமா இருக்கு போல. முக்கியமாக அந்த கேக் வாங்கி நம்ம அங்கே வைப்போமே. Okay, thank you. அனோஜனா, யாரு கெஸ் பண்ணுறீங்களா? யாராச்சும் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் இன்னைக்கு அனுப்புறேன்னு சொன்னால் யாரா இருக்கும்? ஆரியா வைஃப் தான். இல்லை, ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்லி வந்துட்டான். கடையடியில் வரக்க பார்த்தனால உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஒன்று வந்துட்டு. ஸோ இப்போ வைஃப் செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை அனோஜனா. எங்கிட்ட அதாவது உங்களோட ஏரியாவில் தான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கு அனோஜனா. அது வவுணதீவு சைட்டில் அதனால நம்மகிட்ட பெட்ரோல் சைட் பக்கம் இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க? வேறு ஒருத்தருமே இல்லையா? அனோஜனா ரொம்ப பிடிச்சவங்கன்னு சொன்னால் வைஃப் மட்டும் தானா? அம்மா, தங்கச்சி, மச்சான் அப்படி ஒருத்தரும் இல்லையா? அப்படி இல்லையா அனோஜனா? மச்சான்னு சொல்ல அனோஜனா டக்குன்னு சிரிச்சிட்டார், என்னடா சம்பவம்னு சொல்லி பார்த்துட்டு. தம்பி, ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து. ஓகே, குழப்பி விட்டுறாதீங்க, இப்பதான் சரி. ஓகே, அனோஜனாக்கு அழகான சாக்லேட் பொக்கே ஒன்று தந்திருக்காங்க. விக்கிமா அதை கொடுங்க பார்ப்போம். ஆனால் அனோஜனா எங்களுக்கு ஒரு டான்ஸ் ஒன்று தந்தாருன்னு சொன்னா எங்களுக்கு இன்னுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அனோஜனாக்கு அதே போல இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. மிக்கிமா கொடுங்க பார்ப்போம். எங்க உள்ள இருக்கு டெக்கரேஷன். அனோஜனா உள்ள போங்க அப்படியே. ஓகே ஓகே, அனோஜனாக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. மிக்கிமா அதை கொடுங்க பார்ப்போம். அடே, இதுல சம்பவம் ஒன்று தெரியுமா? வாய் விட்டு சிரித்தால் நோய்களாக விட்டு போயிடுவான்னு சொல்றாங்க தானே. அப்ப நீங்க கொஞ்சம் சிரிச்சீங்கன்னு சொன்னா, எங்களோட டான்ஸ் ஆடி சிரிச்சீங்கன்னு அனோஜனா எல்லாமே கிளியர் ஆயிடும். கிஃப்ட்டை பிரிச்சு பார்க்கணும். Okay, ready.
அண்ணா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அண்ணாக்கு பிடிச்ச கலர் என்ன கலர்? அதுக்கு தானே நாங்கள் என்ன கலர் தந்தாலும் எங்களுக்கு பிடிக்கும். மனோஜனா ஓகே. அனோஜனா நீங்கள் டக்குன்னு சொல்லிட்டீங்க உங்களோட வைஃப் தான் வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். மனோஜனா உங்களோட வைஃப் செய்ய இல்லை, வேற ஒரு நபர் ரெண்டு பேர் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் யாரா இருக்கு மனோஜனா? நான் நிறைய குழப்பம் வரும் இல்லை, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி எனக்கு விளங்குது. குழப்பம் எனக்கு விருப்பமே இல்லை உங்களுக்கு இன்னைக்கு. சொல்லுங்க, வேறு யாரா இருக்கும்?
பண்ண தேவையில்லையா? செஞ்சுக்கிறாரு, thanks சொல்லுங்க.
செஞ்சிருக்கிறாங்க thanks சொன்னா யாருன்னு கண்டுபிடிக்கலாம் எப்படியோ. அப்படியா? ஓகே அனோஜனா இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. அனோஜனா நல்லா டயர்டாக இருக்கு எங்களுக்கு விளங்குது. அதே பிரிச்சு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. ஓகே அனோஜனா பிடிச்சிருக்கா? ஓகே அழகா இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. விற்க கொடுங்க பார்ப்போம்.
போட்டா ஒரு வாட்டி, முடிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி.
ஓகே அப்படி வச்சா கட்டுவோமா நான் கையில்? ஓகே கட்டினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபேவரட்டாக உங்களுக்கு விருப்பமாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்து எடுத்துருக்கோம். ஓ மேட் இன் இங்கிலாந்து பாருங்க முன்னாடி கட்டுவோமா நான் கையில்?
அந்த சூப் ஒன்று அடிக்க.
ஓகே அப்படி கையில் கட்டினீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் கட்டுவோமா?
ஓ லேட்டா
இல்லை வைஃப் எடுப்போமா? இல்லை பக்கத்தில் வைஃப் பக்கத்தில் எடுப்போமா? அக்கா எங்கே இருக்கிறீங்க? அண்ணாஜனோட வைஃப் இருக்கிறாங்களா இங்கே? ஓகே அக்கா வணக்கம்.
பார்த்து வாங்கிடுங்களேன்.
அக்கா மிக்கி மாமாக்கு பக்கத்தில் வாங்க, இல்லை உங்களோட மிஸ்டருக்கு பக்கத்தில் வாங்க, இன்னும் பக்கத்தில் வாங்க, நெருக்கம் வெக்கமாக தெரியும் அன்னைக்கு லவ் ஸ்டே தானே, அதில் வெக்கம் போல இருக்குதுன்னு. ஓகே வணக்கம் அக்கா. வணக்கம். நாங்கள் VK Surprise வந்திருக்கிறோம். உங்களோட கணவரை பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணட்டாமனு சொல்லி சொல்லி எங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறாங்க. நீங்கள் தான் அவருக்கு செஞ்சிருப்பீங்களான்னு சொல்கிறாருன்னா, ஆனால் நீங்கள் செஞ்சீங்களோ? இல்லை சாரி டாட் காம் ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி வந்து வேலண்டைன்ஸ் டே தானே, அதுக்கு அவங்களுக்கு அழகாக அந்த ஒச்சை வந்து அண்ணா அக்கா கட்டி விட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள். ஓகேவா அக்கா? அப்படியே அந்த ஒச்சை கட்டி விடுங்க பார்ப்போம். அது பாசமாக தந்திருக்காங்க தானே, கதை கொஞ்சம் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே அதே போல் அடோஜனாக்கு இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. மிக்கமாக கொடுங்க பார்ப்போம்.
இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன.
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன.
ஓகே, அனோஜனாக்கு அழகான ஜீன்ஸ் தந்திருக்காங்க. அதே போல அழகாக நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்காங்க. ஆனால் நான் அனோஜனா இன்னும் கண்டுவே பிடிக்கல வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சவங்க யாருன்னு சொல்லி உங்களுக்கான ஃபைனல் கிஃப்ட் ஒன்று இருக்கு அனோஜனா. இந்த நாங்கள் கிஃப்ட் உங்களுக்கு தாரத்துக்கு முன்னாடி டக்குன்னு சொல்லுவாங்க திரும்ப யார் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி. உங்களோட வைஃப் செய்யவே இல்லை அடியோட, அவ பக்கத்துல இருந்து சொல்லிட்டா நான் செய்யலைன்னு சொல்லி. வேறு யாரா இருக்க வேண்டாம். அவங்களுக்கு பாசம் வச்சிருக்கிறவங்க, அவங்கள லவ் வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவங்கள அன்பு வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. வைஃபை தவிர யார் இருக்கிறாங்களோ? கேட்டாண்ட அவர் கேள்வி உண்டு. ஓகே, நான் இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வைக்காம கொடுங்க பார்ப்போம் இது. ஓகே, ஃபைனல் கிஃப்ட் ஒன்று அதை பிரிச்சு பார்ப்பேன் என்ன இருக்குன்னு சொல்லி.
கீழே பாக்ஸ் சாமான்.
அது நிறைய பாசம் இருக்கவங்க பேக் பண்ணா அப்படிதான், கொஞ்சம் லேட்டாக தான் பிரிவிடும். ஸ்பெஷல் தானே எல்லாம் என்ன. ஓகே, அந்த டெடி வந்து உங்களுக்கு இல்லைன்னா எங்களுக்கு அது அப்படியே பக்கத்தில் வைங்க. ஸோ அந்த ஹார்ட்டுக்குள்ளே இன்னொரு ஹார்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஹார்ட் இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம். தங்கத்துக்கே தங்கம் கொடுத்த முதலாள் நாங்கள் தானே. அதுக்கு ஒருத்தர் கை தட்டுங்க எல்லாரும் சத்தமாக ஒரு தடவை. Okay, super. அட பிடிச்சிருக்கா? கடையில இருந்த மாலமா இருக்கா? இல்லை அப்படி எதுவும் இருக்கா? இல்லை தானே. ஓகே, அப்படியே கழுத்துல போடுங்க, நான் பார்ப்போம். அழகா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஓ, அது இன்னுமே நல்லா இருக்கு. ஓ அக்கா போட்டு விடுங்க, இன்னும் நல்லா இருக்கு. போயிட்டு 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 போயிட்டு. ஓகே பாஸ், சூப்பராக இருக்கா? மாசா இருக்கு பாஸ். ஓகே பாஸ், இப்போ ஃபைனலாக சொல்லுங்க பார்ப்போம் யாரா இருக்கும். வைஃப் செய்யவே இல்லை அடி. நாங்கள் வைஃபையும் பக்கத்தில் எடுத்துருக்கோம்னு சொன்னால் எங்களுக்கு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க வந்து நாங்கள் தர எல்லா கிஃப்ட்டுமே வந்து வைஃப் தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க, வைஃப் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வைஃபை பக்கத்தில் எடுத்தோமே தவிர உங்களோட வைஃப் செய்யலை.
போடுற மாதிரி தானே போடுறோம்.
வைஃப் தான் கன்ஃபார்ம். கன்ஃபார்ம் எப்படி சொல்றீங்க? அவதான் ஐயா எனக்கு எல்லாம், அவதான் எல்லாம் செய்வாங்க ஐயா. ஓகே, நாங்கள் இது மேலே கஷ்டப்படுத்த விரும்பல. அன்பான காதல் தின வாழ்த்துக்களை வந்து ரெண்டு பேருக்கு நாங்கள் VK surprise சார்பாக வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட வந்து அண்ணாட 31 வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த சகல கிஃப்ட்களை வந்து அரேஞ்ச் பண்ண யாருன்னு சொன்னால் உங்களுடைய அன்பு வைஃப் தான் பக்கத்தில் இருக்காங்க. ஸோ அவ தான் உங்களுக்கு இதெல்லாம் கிஃப்ட்ல அரேஞ்ச் பண்ணி ஸ்பெஷலாக செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் டிலே ஆகிட்டு நாங்கள் தூரத்தில் இருந்து வாரத்தால் வந்து. ஆனால் எப்படி ஹாப்பியா எதிர்பார்த்துறீங்களா? ஒரு மிக்கி வரும்னு எதிர்பார்த்தீங்களா? ரெண்டு மிக்கி வரும்னு சொல்லி எதிர்பார்க்கவில்லை. ஹாப்பி தானே? ஓகே, உங்களோட அழகான வைஃப் வந்து உங்களோட பக்கத்தில் இருக்கிற உங்களோட அன்பான வைஃப் வந்து என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க இந்த அழகிய தருணத்துல? ஒரு 2 இயர்ஸ் உங்களை ஆடுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அக்கா ஆடுங்க டான்ஸ் உண்டு எல்லாம் இருக்கு. ஓகே, என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? ஃபைனல் முடிவு பண்ணாங்க. என்ன சொல்ல போறீங்க உங்களோட வைஃபுக்கு?
வைஃபுக்கு சொன்னால் வந்து உறவு முறிஞ்சிடும் என்ன? வைஃபுக்கு thank you சொன்னால் உறவு முறிஞ்சிடும் என்ன? ஓகே, மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் இதயம் கனிந்த காதல் தின வாழ்த்துக்களையும் ரெண்டு பேருக்கும் தெரிவிச்சுக்கொள்ளும். ஓகே, நன்றி. ஓகே, கேக் கட் பண்ணுவோம். ஓகே.
ஏனென்றால் உன் பிறந்த நாள். உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள். ஏனென்றால் உன் பிறந்த நாள்.